இன்றைய மன்னா 1 ராஜாக்கள் 8வது அதிகாரம் 15வது வசனம். 1 ராஜாக்கள் 8:15. அவன் சொன்னது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் என் தகப்பனாகிய தாவீதுக்கு தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார். சாலமோன் தேவாலயத்தை கட்டி முடித்த பின்பு சொன்ன வார்த்தை எது சொல்லுகிறார்? என் தகப்பனாகிய தாவீதுக்கு தம்முடைய வாக்கினால் சொன்னதை தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றினார். சொன்னது கர்த்தர், நிறைவேற்றினதும் கர்த்தர். வாக்கினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றினார். சாலமோன் ஒரு கருவியாக பயன்படுத்தப்பட்டார். ஆனால் அதை சாலமோன் உணர்ந்தவராக சொல்லுகிறார், இது என்னால் உண்டானதல்ல, இது கர்த்தரால் உண்டாயிற்று. என்னுடைய பலத்தினால் அல்ல, என்னுடைய பராக்கிரமத்தினால் அல்ல, கர்த்தராலே உண்டாயிற்று. அவர் வாயினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றினார். உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுக்கு முன்பாக இருக்கிற ஒரு பெரிய வேலையை செய்து முடிக்க கர்த்தர் பலன் தருவார். ஒரு நாளில நீங்களும் இப்படி சாட்சி சொல்வீர்கள், அவர் சொன்னதை அவர் நிறைவேற்றினார். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை, அவரால் எல்லாம் கூடும். சாலமோனுக்கு முன்பாக எவ்வளோ சவால்கள் இருந்தாலும் கர்த்தர் சாலமோனை கொண்டு அந்த தேவாலயத்தை கட்டி முடிக்கிறதுக்கு பலன் கொடுத்தார். உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுக்கு வேண்டிய பலன் தருவார். அவர் சொன்னதை நிறைவேற்ற வல்லவர். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, நீர் சொன்னதை நீர் நிறைவேற்ற வல்லவர். உம்முடைய கரம் பலத்தது, உம்முடைய கிரியைகள் பலத்தன. ஆண்டவரே, நீங்க செய்யக்கூடாத காரியம் என்று எதுவுமே இல்லை, எல்லாவற்றையும் செய்து முடிக்க நீர் வல்லவர். உம்மை நாங்கள் விசுவாசிக்கிறோம், உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆண்டவரே, உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம். நீர் வல்ல பெரும் காரியங்களை செய்ய போகிறக்காக நன்றி. வாக்குரைத்தவர், வாக்கு மாறாதவர், வார்த்தையில உண்மையுள்ளவர் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி, உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.